பிறகு அதையும் வெள்ளக்காரன் கொடுத்த பிறகு அதுல முழுக்க முழுக்க பார்ப்பனர் தான் இருக்காங்க. அது ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் தான் இஸ்லாமியர்கள் வந்து விழித்துக் கொண்டார்கள். இது இந்தி இந்தியர்களுக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்லி கொடுக்கப்பட்டதுல இஸ்லாமியர்கள் இல்லையே, அப்போ இது இந்துக்களுக்காக மட்டுமே இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கோரிக்கை எடுத்துட்டாங்க. அதனோட விளைவாக முஸ்லிம் லீக் கட்சி தோன்றியதாக வரலாறு பின்னாடி இருக்கு. பிறகு இந்துக்கள் இவங்க பார்ப்பன மட்டும் அனுபவித்திருக்கின்ற அதை புரிந்து கொண்ட நீதி கட்சி தோ தோழர்கள் பார்ப்பன அல்லாத இயக்கம் அப்படி கண்டாங்க. அப்படி இருக்கிற போது அப்படி படிப்படியா அந்த இடஒதுக்கீடு கொண்டு வர வேண்டிய நோக்கம் அதெல்லாம் பார்த்து பெரியார் பின்னாடி சொல்றாரு. அந்த வகுப்புரிமை பற்றி ஒரு வரையறை தெளிவா மிக அழகா சொல்றாரு பெரியார். சாதி என்னும் சூழ்நிலையில் பிரிந்திருக்கும் இந்த சமுதாயத்தில் கல்வி, தொழில், வணிகம் அனைத்தும் சமமான பங்கீடு முறையில் பிரித்தெடுத்து தரப்பட வேண்டும் அப்படின்னு மிக அழகா பெரியார் சொல்லியிருக்காரு. இந்த சமூகத்தை எந்த அடிப்படையில அவங்க ஒதுக்கப்பட்டிருக்காங்களோ, உரிமை மறுக்கப்பட்டிருக்குதோ அதன் அடிப்படையில எல்லா உரிமை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில தான் பெரிய ஆணைமுத்தையா சொல்லுவாரு, நூறு சதவீத இடம் பங்கீடு எல்லா துறையிலும் சரி, அது பார்ப்பனர் இடம் உண்டா பார்ப்பனர் இடம் உண்டு. எதன் அடிப்படையில மக்கள் தொகை அவர்கள் எந்த எண்ணிக்கையில் இருக்கிறார்களோ, அவர்கள் மூணு சதவீதம் இருக்கிறார்களோ, மூணு சதவீதம் நாலு சதவீதம் இருக்கிறார்களோ, என்ன சதவீதம் அந்த அடிப்படையில் தான் மேல்தட்டு உயர் கல்வியிலும் சரி உயர் பதவியிலும் சரி எல்லா அதிகாரத்திலிருந்து அடிமட்ட எல்லா பணியும் எல்லா இடங்களிலும் எல்லா விகிதாச்சார இட பங்கீடு அவசியம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இட ஒதுக்கீடுனாவே ஐயா ஒத்துக்க மாட்டார். அது என்ன ஒதுக்கு, இட ஒதுக்கிறதுன்றது யாரு யாரை ஒதுக்குறது, இட இடம் வந்து பங்கீடு தான் தவிர பங்கு தான் தவிர இதுல ஒதுக்கீடுன்றது யாருக்கும் கேட்பதில்லை. நம்மளோட உரிமை என்பது மிக தெளிவா சொல்லுவார். அதன் அடிப்படையில அப்புறம் ஆணைமுத்தையா அது ஒரு கொள்கையாவே செயல்பட்டாரு. தன்னுரிமை தேசியம், இன்னும் மார்க்சியம் பற்றி இதெல்லாம் பல்வேறு கோணங்கள் மார்க்சிய பெரியார் பல்வேறு கட்சி கொள்கையாகவும் ஆனைமுத்து வழிநடத்தினாலும் கூட அதில் சிறு வெற்றி கண்டவர் அத்துறை என்று சொன்னா வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தில் தான் பெற்றிருக்கார். இந்தியா முழுக்க எங்கெல்லாம் போயிருக்காரு, எந்த போராட்டம் பண்ணியிருக்கு, எந்த இடத்துல பீகார்ல இவர் போராட்டி எவ்வளவு பீகார் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதுல இருந்து எல்லாரும் சிறப்பு அம்சம் பெற்றவர் ஆனைமுத்தையா. ஆனா தமிழ்நாட்டில இருந்து எழுபத்தி ஆறு எழுபத்தி அஞ்சுக்கு அப்புறம் டெல்லிக்கு போறப்ப கூட தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்க, உள்ளூர் மாடு விலை போகாது, மத்தியில போய் என்ன செய்ய போறாங்க, இவங்களுக்கு கட்சி தொண்டர்கள் எத்தனை பேரு அப்படின்னு சொல்றப்பெல்லாம் ஐயா சொல்லுவாரு, மக்கள் எண்ணிக்கை பொறுத்த அல்ல, கொள்கையில என்ன சரக்கு இருக்குன்றதான் முக்கியம், நாம் கொண்டு போய் போவோம்னு சொன்னாரு. அதே போல டெல்லியில இருந்து எல்லா மந்திரிகளையும் அமைச்சர்கள் எல்லாரையும் பார்த்தாரு. அதனுடைய பலனா இன்றைய அளவும் பிற்படுத்தப்பட்டுள்ள மத்தியத்துல இருபத்தி ஏழு சதவீதம் கொண்டு வரப்பட்டதுக்கு காரணமா இருந்தாரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆருக்கு ஒரு ஒரு நெருக்கடி வந்த பிறகு பண்ருட்டி ராமச்சந்திரன் மூலம் அவர் மறுபடியும் அழைக்கப்பட்டு, முதலே எம்ஜிஆர் வந்து நிராகரிக்கப்பட்டார். ஆணையத்தை இது பேச முடியாது, இதெல்லாம் கொண்டு வர முடியாதுன்னு ஒரு நெருக்கடி வந்தவர் பேசப்பட்ட பிறகுதான் சரி பிற்படுத்தப்பட்டவர்கள் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு என்று எம்ஜிஆர் கொண்டு வரப்பட்டது. அப்போ இன்றளவுக்கு இங்கு இந்தியா முழுக்க மிகவும் பார்க்கப்பட பேசப்பட பொருளா செய்தியா ஆணையத்தை இருக்கிறார் என்றது அதன் பலன் அளித்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு இந்த தலைமையில தான் தொடர்ந்து வழி நடத்தும். இன்னைக்கு இடபிள்யூஎஸ் அப்படின்னு சொல்லி பொருளாதார கழிவு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பனர்களை இன்னும் திசை திருப்பி ஒரு பக்கம் வேற வழியில குழம்புறமா அவங்க மறுக்கிறாங்க வராங்க. அந்த நீட்டு தேர்வு அதே போல கொண்டு வராங்க. பல்வேறு கோணங்கள்ல வந்தாலும் இது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அவசியம் இருக்கணும். இது இந்தியாவுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு கேட்கறாங்க அப்படின்றது இல்லை, எல்லா நாட்டிலையும் சமமான அந்தந்த மக்களோட எண்ணிக்கை ஏற்ப அவங்களுடைய விகிதாச்சார பங்கு என்னவோ அது வழங்கப்பட்டு தான் இருக்கு. இங்க கூடுதலா சாதி என்னும் ஒரு ஒரு கழிவு இந்த இடத்துல இருக்கிறதுனால அதை தாண்டி இங்க நிலைநிறுத்துவதற்காக எல்லா வகை போராட்டமும் செய்ய வேண்டும். அதற்கு ஆணையத்தையோட புத்தகம், கொள்கை, கோட்பாடு மிக தரவுகளாக இருக்கும் என்று கூறி அதன் அடிப்படையில் நாம் இனி வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை பற்றி அடிப்படையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொண்டு மேலும் அடுத்ததாக தோழர் உரையாற்றுகிறார்.
இல்ல, அவரு தலைமை சொல்லிக்குவார்ப்பா.
நன்றி தோழர். வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.